என் குலதெய்வமான குழுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். நான்காம் பாவகத்தில் பாவக்கிரகங்கள் இருந்தால், பொதுவாக ஏற்கனவே இந்த ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன் இந்த ஒழுக்கக்கேடுன்னு, அதை பார்த்துடலாம். நான்காம் பாவகம் கெட்டு போனால் படிப்பில்லை அப்படின்றாங்க. இதுலேயும் பொதுவாக இந்த பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நான்காம் பாவத்தோட பாவக்கிரகங்கள் தொடர்பு கொண்டால் அவங்க ஒழுக்கக்கேடாக இருப்பாங்க அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. நிறையா ஜோதிடர்களும் சொல்கிறாங்க, பாட புஸ்தகத்திலலாம் எழுதியிருக்கு. நான் வேணால் நிறையா எடுத்துக்காட்டு இங்கே காமிக்கலாம். ஜாதக அலங்காரம், யவன காவியம், பாரி ஜாதகம், இன்னும் நிறையா ஜோதிட புஸ்தகங்கள் நம்ம அப்படி படிக்கும் போதும் இந்த மாதிரி அது விதி எழுதப்பட்டுள்ளது. நான்காம் பாவம்னா தாயாரை குறிக்கக்கூடிய இடம். அந்த அவங்களுக்கு இந்த ஒழுக்கத்தை அப்படி பார்க்கும் பொழுது அங்கே வந்துடுது. இப்போ இயற்கை பாவரான சனி, செவ்வாய், ராகு இந்த மாதிரி பாவக்கிரகங்கள்லாம் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பெண்ணு ஒழுக்கக்கேடாக இருப்பார், அதாவது நடத்தை கெட்டவளாக இருப்பார் அப்படின்னு எழுதியிருக்கு. நம்ம அடி வாங்காமல் இருந்தால் நல்லது தான். ஏன்னா அந்த ஜாதகம் இப்படி சொல்லும்போது இப்படி தான் சிரிப்பு வருது. ஏன்னா அது விதி எழுதியிருக்காங்க, உண்மை, அதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரின்னு நம்ம வாட்டில் பார்ப்போம். நான்காம் இடத்துல சனியும் செவ்வாயும் சம்மந்தப்பட்டிருக்கு, அந்த பெண்ணு ஒழுக்க கெடுனா முதல்ல நீ ஒழுக்கமாக இருக்கியான்னு கேட்டு நம்மளை அடிக்க வந்துடுவாங்க. அதனால் இந்த பொத்தாம் பொதுவாக அப்படி பாத்திரக்கூடாது. ஆனால் விதி அவங்க எழுதியிருக்காங்க. எந்த ஒரு ஜோதிட இதுனா விதி நிறையா எழுதியிருக்காங்கன்னா விதி வழக்கு நிறையா இருக்குது. இப்போ நான்காம் பாவத்தில் போய் பாவக்கிரகங்கள் இருந்த உடனே அந்த பெண்ணு ஒழுக்கக்கேடாக இருக்கும், படிக்காமல் இருக்கும் அப்படின்னம்னா, உண்மையிலுமே பார்த்தோம்னா பெண்ணை பற்றி நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. அப்படின்னா அப்புறம் ஆணை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் இருக்குது. அதில் கடுமையாக எதுவும் பேச வேணாம். ஒழுக்கம் அப்படின்னா பேச்சுவார்த்தைகள், நடைமுறைகள், அதிகம் ஆளுங்க கூட பழக்க வழக்கங்கள் நிறையா இருக்குது. ஒரு ஒழுக்கமாக அப்படி எடுத்துக்கலாம்னா இதில் இந்த நடத்தை கெட்டவள் அப்படிங்கிறது ஒரு தவறான வார்த்தை. அந்த இதெல்லாம் அங்கே எழுதப்பட்டிருக்கு, அது அப்படித்தானா அப்படிங்கும்போது தவறான வார்த்தைகள். அதில் சரி நம்ம நடைமுறையில் பார்க்கும்போது அப்படியா அப்படிங்கும்போது, இப்போ நானோ இல்லை நீங்களோ இங்கே வீடியோ பார்க்குறவங்களோ இல்லை யாரோ, நம்மளாம் பொம்பளை பிள்ளையோட பிறந்திருக்கோம், பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கோம். நம்ம மனைவியும் ஒரு பெண்ணு தான், நம்மளை பெற்ற தாயும் ஒரு பெண்ணு தான், நம்ம செமக்கிற அந்த பூமாதேவியும் ஒரு பெண்ணு தான். சரிங்களா? அப்போ அவங்கள அந்த பெண்ணை குறித்து அங்கே எழுதும் பொழுது நம்ம வாய்க்கு வந்தபடி நாலாம் இடத்தில் இப்படி இருக்குது. இப்போ கல்யாணத்துக்கே வர்றாங்க, இந்த செவ்வாய் தோஷம் மாதிரி தான்.
2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் 5 கட்டத்தில் இருந்தோடனே இது ஆகாது, தூக்கி போடு. அதே மாதிரி நாகதோஷம் இருக்குது, லக்கணத்துலேயும் 7ஆம் இடத்துலையும் தொடர்பு கொள்ளுது ராகு கேது, 2, 8 தொடர்பு கொள்ளுது, இதையும் தூக்கி போடு. இது மாதிரி இருக்கிறதான் பார்க்கணும் அப்படின்னு கெடுக்கிறாங்க பாருங்கள். அந்த மாதிரி இதுக்கு போயிடக்கூடாது. நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ 4ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் கண்டிப்பாக இருக்குது. நான் உங்களுக்கு வேணால் எடுத்துக்காட்டு நிறையா ஜாதகம் போடலாம். நிறையா படிச்சிருக்காங்க, படித்து வேலை வாங்கியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா தசாபுத்திக்கு வந்துடணும். அந்த தசாபுத்தியே வரல. ஒழுக்கத்தை பற்றி நம்ம இங்கே பேசலை. சரி பேசலாம் அப்படின்னா இந்த காலத்துக்கு நம்ம பார்க்குற பார்வையும் முதல்ல நாம் தவறாக இருந்தால் அடுத்தவங்களை நம்ம தப்பாகவே சிந்திக்க தோணும். அப்படி தான் நான் சொல்லுவேன். நம்ம கரெக்டாக இருந்தால் பார்க்குறவங்க எல்லாமே சரியாகவே பார்ப்போம். அப்போ ஜோதிடத்தில் இப்படி எழுதியிருக்கு, நீ அதுக்கு என்னையா சொல்கிற அப்படின்னா, அதில் நிறைய பாவப்பட்டிருந்தால் சந்தர்ப்ப சூழ்நிலை நாள் பாதிக்கப்படுவார்கள். சொல்கிற அர்த்தம் தெரியுதா? ஏன்னு கேட்டிங்கன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை நம்ம எத்தனையோ சினிமா படம் பார்க்குறோம், எத்தனையோ நடைமுறையில் கேள்விப்பட்டிருக்கோம். சாப்பாடு, வறுமை காரணம். சரி, இந்த காலத்தில் வறுமையே இல்லை, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பல ரீதியில் அந்த படிக்கக்கூடிய வயசில் ஏமாற்றப்படுகிறார்கள். அப்படி பார்க்கும்பொழுது 12ஆம் இடத்துக்கு ஓடி போயிடணும். அதோடைய தசா புத்திகள் ராகுவோ செவ்வாயோ அந்த மாதிரி கடுமையாக பாதிக்கப்பட்டு ஒரு பெண்ணின் வயதிற்கு தகுந்தாற் போல எடுத்துடணும். அப்போ நம்ம அந்த இடத்துல என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, பாதிக்கப்பட்டு உள்ளார்கள். அதுலேயும் கூட அந்த அந்த வார்த்தையும் கூட கவனமாக தான் பயன்படுத்தணும். யாரும் பாதிக்கப்படலாம், ஆணும் பாதிக்கப்படலாம், பெண்ணும் பாதிக்கப்படலாம். இந்த பூமியில் வந்து அனைத்து உயிர் ஜீவிகளும் பல ரீதியில் பாதிக்கப்படுகிறது. இதில் யாரும் இந்த இடத்துல நல்லவங்க. இப்போ 4ஆம் இடத்துல ஏன் நான் சொல்ல வரேன்னா, சமீபத்தில் வந்து ஒரு மூத்த ஜோதி ஒரு இந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதை பற்றி நான் பரிந்துரை பண்ணும் பொழுது, நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த 4ஆம் பாவத்தை பற்றி பேசும் பொழுது, இதில் போய் நம்ம என்ன இதை அவங்களுடைய மனதை போயோ இல்லை எதுவும் இந்த மாதிரி என்ன அப்படின்னு நம்ம போய் யாரும் சரியாக கவனிக்க முடியாது. ஆனால் அதில் எழுதியிருக்கு, அது இப்படித்தான் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அதில் பாதிக்கப்படுறாங்க. யார் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு உள்ளவங்க. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ நம்ம உன்னிப்பாக கவனிச்சு, சரி அது எல்லாத்துக்குமே தெரியுது இந்த மாதிரி தான் அப்படிங்கும்போது, இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் இருக்கலாம்.
அப்படி தான் கொண்டு வரணும். ஏன்னா ஜோதிடங்கிறதே கால தேச சுருதிங்களா, அதாவது நேரம் காலத்தை பார்த்து தான் பலன் சொல்லணும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே வந்து ஒரு திருமணத்துக்கு அப்போ தான் கொண்டு வருவாங்க. இதை நாம் கெடுக்கிறதுக்கு நாம் யார்? கடவுளா? அவங்களுக்கு சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டு திருமணம், அதை வந்து ஒரு பொருத்தம் பார்க்க வர்றாங்க, இல்லை ஜாதகம் பார்க்க வர்றாங்க. அந்த நேரத்தில் தசாபுத்திகள் வந்துடணும். மீண்டும் மீண்டும் அந்த தசாபுத்திகள் தான். அதில் எத்தனையோ முறைகள் இருக்குது. ஜாதகம் பார்க்கறதுக்கு இப்போ ஒரு பல்லாயிரக்கணக்கான ஜோதிடர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னாக்கும் ஒவ்வொருத்தர்களும் ஒவ்வொரு முறையாக ஒருத்தர்கிட்ட ராசி கட்டத்தை மட்டும் கொடுத்தா போதும், அவர் வாட்ட கட கட கடன்னு பலன் சொல்லிக்கிட்டே போவார். ஒருத்தர்கிட்ட அப்படி அப்படி அந்த நோட்டை பார்த்த உடனே தசாபுத்தி இந்த மாதிரி நட்சத்திரம் என்ன சாரம் வாங்கியிருக்கு இதை வச்சு சொல்லுவார். அப்படியே நிறையா இருக்குது. அப்புறம் வந்து நவாம்ச கட்டத்தை வைப்பாங்க. சில பேர் வந்து சாரநாதனை வச்சு பார்ப்பாங்க. புஷ்கர நவாம்சம் அப்படின்னு இருக்குது. நிறைய நிறைய விதிமுறைகள் இருக்குது. அப்புறம் டிகிரி கணக்கில் பார்ப்பாங்க. அது நிறையா. அப்போ நம்ம இப்போ பேசுகிறது என்ன அப்படின்னாக்கும் ஒழுக்கத்தை பற்றி பார்க்குறோம். இப்படி பார்த்து ஒரு பழியை ஒரு பெண் மேலே செலுத்தலாமா அப்படின்னா என்னுடைய கணக்கு அது தவறு. எப்படி சொல்லலாம் அந்த மாதிரி? சரி, ஒரு பாதிக்கப்பட்டு பாவர் கிரகங்கள் இருந்து நான்காம் பாவகத்தில் இயற்கை பாவரான சனி செவ்வாய் ராகுவே இல்லை ராகுவோட சாரம் எப்படியோ ராகு இப்படி தொடர்பு கொண்டிருக்கு, இல்லை சனி செவ்வாய் தொடருக்கு, அந்த நேரத்தில் செவ்வாயோடையோ சனியோட தசாபுத்தி நடக்குது. அப்போ படிப்பு பாதிக்கப்படுமா அப்படின்னா நான்காம் இடத்துக்கு கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஆனால் அதில் 5 9 தொடர்பு உள்ளதா? எந்த லக்கணம்? இப்போ எடுத்துட்டோம்னா காலபுருஷ தத்துவப்படி லாஸ்ட்டு லக்கணத்தை எடுப்போம், மீன லக்கணத்தை எடுப்போம். லக்கணத்துக்கு அதிபதி குரு. இந்த லக்கணத்துக்கு நான்காம் பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சனி செவ்வாய் இருக்குது. அந்த பொண்ணுக்கு படிப்பு கெடுமா அப்படிங்கன்னா நான்காம் இடத்துக்கு அதிபதி புதன் எங்கே இருக்கிறார்? ஆட்சி உச்சம் பெறுகிறார், இல்லை நீச்ச பங்கம் பெறுகிறார், இல்லை இயற்கை சுபரான நண்பருடைய வீட்டில் 5 9 தொடர்பு கொள்கிறார். அந்த இடத்துல செவ்வாயும் சனியும் நான்காம் இடத்துல இருக்கும்போது செவ்வாய் யார்? 2க்கும் 9க்கு அதிபதி இல்லைங்களா? அப்போ 9ஆம் இடத்துக்கு அதிபதி போய் தீமையை செய்வாரா? விதி. இப்போ நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். எடுத்த உடனே சனியும் செவ்வாயும் நான்காம் இடத்துல சேர்ந்துருக்கு, இது ஒழுக்கக்கேடு அப்படின்னா அது சரி வராது என்னுடைய அனுபவத்தில்.
அப்படி சொல்லவும் கூடாது. இந்த செவ்வாய் தோஷம் மாதிரி பட்டு பட்டுன்னு தூக்கி நோட்டை போடுறாங்க. ஒரு ஐயோ 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, செவ்வாய் தோஷம் தூக்கி போடுறா, 12ல் இது ஐயோ நடத்த கெட்டு போயிடும், இது 12ஆம் இடங்கிற சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்படி இப்படின்னு ஒரு குருட்டாம்பாக்கில் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறது ஒரு அந்தாட்சி அப்படித்தான் சொல்ல முடியும். நிறைய விதிகள் இருக்குது. அப்போ நான்காம் பாவகத்தில் அப்போ தாயார் கெட்டு போயிடுவாங்களா? அருமையாக இருப்பாங்க. எடுத்துக்காட்டு நிறைய ஜாதகம் போடலாம், நிறையா இருக்குன்ட்டு. நான்காம் பாவத்தில் சனியும் செவ்வாயும் சம்பந்தப்பட்டு நல்லா படித்து நல்லா வேலைக்கு இருக்கவங்க ஜாதகருக்கு நல்லா கல்யாணமாகி குழந்தை குட்டியோடு இருக்காங்க, தாயார் பூர்ண ஆயுளோடு இருந்து இருக்கிறாங்க, இருந்துன்னு இல்லை இருக்கிறாங்க. என்னால் காமிக்க முடியும், நிரூபிக்க முடியும். அப்போ நான்காம் பாவம் இப்படி கெட்டு போயிருச்சு, அது கெட்டுத்தான் போயிருக்கா அப்படின்னு எடுக்கணும். அப்போ தாயாரை பற்றி பார்க்குறோம், நான்காம் பாவம் கெட்டு போச்சுன்னா சந்திரனோட நிலப்பாடு என்ன? இல்லை சந்திரன் நீச்சமாகி போயிருச்சு நிறையா. இப்போ சந்திரனை சுபக்கிரகங்கள் தொடர்பு கொள்கிறதா? அந்த இடத்துல சந்திரன் பௌர்ணமி நோக்கி கொண்டு போகிறாரா? நான் இது விருச்சிகத்திலே சந்திரன் இருக்கு, நீச்சம் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. வீடு கொடுத்தவன் என்ன நிலைமையில இருக்கா? ஆட்சியாக இருக்கிறானா, உச்சமாக இருக்கானா? கூட இருக்கிறவன் அந்த இடத்துல இல்லை யாராவது ஒரு தொடர்பு கொள்கிற ஆட்சியான கிரகங்கள் ஏதாவது தொடர்பு கொள்கிற இயற்கை சுப தொடர்பு கொள்கிறதா? இல்லை அந்த அந்த சந்திரன் எத்தனை டிகிரியில் அங்கே இருக்குது? நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, சந்திரனும் கெட்டு, நான்காம் பாகமும் கெட்டு, நான்காம் இடத்துக்கு அதிபதியும் கெட்டு, எத்தனை இது பார்க்கணும் பாருங்க. அப்படின்னா தான் அவங்களுக்கு தாயார் பாதிக்கப்படுவாங்க. நான்காம் இடத்தில் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டார். சரி, ஒழுக்கத்துக்கு வந்துடுவோம். இதே தான் நான்காம் இடமும் கெட்டு, ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி, அது இந்த புத்திக்குள்ளவன், புத்தி கெட்டால் தான் ஒழுக்கக்கேடு ஆகும். அங்கே ஐந்தாம் இடத்துக்கு வந்துடணும். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் கெட்டு, ராசாங்கிறீங்களா? ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் கெட்டு, எந்த லக்கணமாக இருக்கட்டும், அந்த நான்காம் இடத்துக்கு அதிபதியும் கெட்டு, எந்த சுபக்கிரகமும் பார்க்கக்கூடாது, ஆட்சி உச்சம் ஆகக்கூடாது. இந்த நான்காம் பாகத்தில் பாவர் தான் இருக்கணும், லக்கண பாவராகவும் இருக்கணும், இயற்கை பாவராகவும் இருக்கணும். இவ்வளவு மோசமாக இருந்தால் சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அவங்க ஏமாற்றப்பட்டிருப்பார்கள், அவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருப்பார்கள். அது எப்படி பாருங்க, இப்போ பெண்ணு, சரி ஆண், இப்போ பெண்ணுக்கு மட்டும்தான் நம்ம அந்த ஒழுக்கத்தை பற்றி பார்ப்போமா அப்படின்னா ஆணுக்கும் பார்க்கணும். இந்த மாதிரி இருக்குது. அதே தான் ஒரு ஜாதகத்தில் ஒழுக்கம்னா நம்ம வந்து என்ன அப்படின்னாக்கும், இந்த பெண்ணை பார்க்கும்போது அவங்களுடைய நடத்தை அப்படின்னா சரீரத்தோட இந்த உடலுறவு சம்மந்தப்பட்டதை பற்றி பேசுகிறோம். இது ஆணுக்குன்னு தான் எடுத்துக்கணும். சரி, ஒழுக்கம் அப்படிங்கும்போது அவங்களுடைய நல்ல பெரியவங்களை மதித்து பேசுகிறாங்களா, மதிக்காமல் பேசுகிறாங்களா, இந்த அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்கள் அணிவிக்கிறார்களா? ஆமாம், ஒழுக்கம்னா அதுதான் வந்துடுது. போதைப் பொருள்கள், புகைப்பழக்கங்கள், இந்த மாதிரி பெரியவர்களை மதிக்காமல் இருந்து இந்த மாதிரிலாம் செய்கிறாங்களா? இவ்வளவு நான் சொன்ன மாதிரி இவ்வளவு பாவப்பட்டு இருந்தால் இதெல்லாம் நடக்கும். இப்போ ஒரு குடிகார ஜாதகம் ஏற்கனவே போட்டிருந்தேன், இல்லை வேணால் நமக்கு போடலாம். இப்போ குடிச்சு யாருமே மதிக்காமல் அவரும் யாரையும் மதிக்க மாட்டார். இதில் பெரிய விஷயம் என்னென்னா, இப்போ குடிக்க அடிமானவங்களை பார்த்தாக்க அவரும் யாரையும் மதிக்க மாட்டார், அவரையும் யாரையும் மதிக்க மாட்டாங்க. பொதுவாக அவர் வந்து அவர் வாரில் தனிக்கட்டு ராஜா மாதிரி வாழ்ந்துக்கிட்டே இருப்பார். இப்படியாப்பட்ட ஜாதக அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிறையா விஷயங்கள் பார்க்கலாம். நான்காம் பாவம், நான்காம் பாவம் கெட்டு இந்த குடிக்கு அப்படின்னா ரெண்டாம் பாவத்துக்கு வந்துடணும், கொஞ்சம் இருக்குது. இதுலேயும் ராகு தசையெல்லாம் நடந்துச்சுன்னா சுத்தம் 18 வருஷம் யாரும் சொல்லியும் கேட்க மாட்டாங்க. ஆனால் அந்த ராகு பாதிக்கப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி இயற்கை பாவரான செவ்வாய் சனி இங்கெல்லாம் குடிக்கி ராகு நான்காம் பாவகம் தாயாரும் பாதிச்சு தனிமையாக விட்டு குடிக்கி அடிமையாகி, இது ஒழுக்கக்கேடு தான். தேவையில்லாத தொடர்புகள் எடுத்துக்கலாம். இது ஆணை பற்றி பேசும்போது நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம நான்காம் பாவகத்தை பார்த்த உடனே நம்ம பொத்தாம் பொதுவாக இப்படி எடுத்துடக்கூடாது. எத்தனையோ பேர் எத்தனையோ ஜாதகம் அதான் நான் சொல்கிறேன்ல, நாங்கள் ஜோதிடத்தெலாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான்காம் பாவம் அப்படின்னா பாவக்கிரகங்கள் இருந்தால் ஒழுக்கக்கேடாயிரும் எழுதியிருக்காங்க. அந்த புஸ்தகத்தெல்லாம் பொதுவான இடத்துல சொல்ல வாய் கூசுகிறது அந்த மாதிரிலாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பொதுவான இடத்துல பேச முடியாது. ஏன்னா அது வாய் கூசாமல் பேசக்கூடாது. ஏன்னா அதில் வந்து அந்த காலத்தில் வந்து அந்த பராசகோரர் அந்த மாதிரி யவன காவியர் அது நிறையா அந்த முனிவர்கள் அப்படிலாம் எழுதுனாங்க அப்படின்னு அதை எழுதி அதை வந்து மனுஷர் தான் எழுதுனது அப்படின்னு அவங்க பேரை சொல்லி எழுதுறாங்க அப்படின்னா இந்தந்த பாவத்தில் இப்படி இருந்தால் இப்படிலாம் இருப்பாங்க, இந்த பரபுருஷன் அப்படி இப்படிலாம் எழுதுறாங்க. அது கூச்சமாக இருக்குது, நிறையா இருக்குது, வெளியில் சொல்ல முடியல. அந்த மாதிரிலாம் இருக்குது, எழுதியிருக்கு. இதெல்லாம் நம்ம பொதுவான விலையில் பொதுவான இடத்துல பேசலாமா அப்படின்னா அது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து, பேசக்கூடாது, அது அவ்வளோக்கு நல்லதல்ல.
ஏன்னா நம்ம ஒரு ஆன்மீகத்தில் இருக்கோம், நம்ம ஒரு சைவத்தை நம்ம சிவனை வழிபடுறோம். சிவனுக்கும் பயந்து மனசாட்சிக்கு பயந்து, சிவன் எங்கே இருக்கிறார்? மனசாட்சி மனத்தில் இருக்கார். மனசாட்சிக்கு பயந்து ஒரு ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா அவங்க பணத்தையும் கொடுத்து நேரத்தையும் செலவு பண்ணி நம்மள்ட்ட வர்றாங்க. வந்த உடனே அவங்க மனசை நோகடித்து அவங்க பெத்த பிள்ளையவே வந்து ஒழுக்கத்தை பற்றி பேசுகிறதுக்கு நாம் யார்? ஆனால் இருக்குது அப்படின்னா நிறையா விஷயங்கள் பார்க்கணும். நம்ம என்னமோ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு அப்படி தெரியுது, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படி இருந்தால் அவங்களெல்லாம் நீக்கிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஆமாம், நான் அப்படி சொல்லியிருக்கேன், என்னுடைய அனுபவத்தில் ஒரு கோயம்புத்தூர்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் பிள்ளைய கண்டிஷனாக வளங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஆமாங்க, அதனால தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் போடக்கூடாது, போடும்போது இதாயிரும். எடுத்துக்காட்டு ஜாதகம்லாம் போட்டால் இந்த மாதிரிலாம் இருக்குது. இருக்கா அப்படின்னா இருக்குது. ஆனால் அது எவ்வளவு நாச்சுக்காக சொல்லணும், அடுத்தவர்கள் மனது புண்படாமல் ஜோதிடர் சொல்லணும். வாய்க்கு வந்தபடிலாம் சொல்லக்கூடாது. நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய வீடியோவில் அத்தனை வீடியோவிலும் பாருங்கள், நான் சொன்னது கிடையாது. இப்போ நிறையா விஷயங்கள் இருக்குது, இன்னும் இன்னும் நிறையா பேசலாம். நான்காம் பாவத்தை பற்றி பேசணும்னா இப்போ அடுத்தது நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா வீடு பற்றி பேசுவோம். நான்காம் பாவம் கெட்டு போச்சு, இவனுக்கு இருக்கிறதுக்கெலாம் வீடு இருக்காதுன்னு அவன் அருமையான மோல்டிங்கு போட்டு அருமையான ஏசி உள்ள வீட்லேயும் குடியிருப்பேன். உண்மை, நான் வேணால் காமிக்கிறேன். அதே மாதிரி நான்காம் பாவத்தில் இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி இருக்குது வாகனங்கள், அவன் விலை உருந்த காரில் போயிட்டு இருப்பேன். இதுக்கெல்லாம் என்னையா காரணம், எப்படியா நீ மட்டும் கண்டுபிடிச்ச அப்படின்னா நான் கண்டுபிடிக்கல, அங்கே விதின்னு எழுதியிருக்குன்னா விதி விலக்கு நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் பொறுமையாக பார்க்கணும். நம்ம வந்து மற்ற ஜோதிடர்கள்ட்ட சொல்லும்போது இங்கே என்ன அப்படின்னா கருத்துக்கள் மோதலாகுது, அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் ஆகிற மாதிரி ஆயிடுது. நான்காம் இடத்துல இருந்தால் அப்படின்னு பொதுவாக நம்ம சொல்லிடுறோம். நம்ம அனுபவ ரீதியாக நம்ம பார்க்கும்போது அப்படியா அப்படின்னா நான்காம் பாவத்தில் வந்து பாவக்கிரகங்கள் இருந்தால் என்னென்ன கெடுங்கிறாங்க? படிப்பு, ஒழுக்கம், வாகனம், வீடு, தாயார், நிறையா. இதெல்லாம் அம்புட்டும் பாதிக்குமா பாதிக்கப்படுமா அப்படின்னா அங்கே தான் விஷயமே இருக்குது. தசாபுத்தி, அந்த தசாபுத்தி வரலையா நீங்கள் அதை பற்றி கவலையப்பட வேணாம், அதுவும் சொல்லிடுறேன். சரி, ஒரு 50 வயசுக்கு மேலே வருது, தவறாக நினச்சிக்காதீங்க, ஆணுக்கோ பொண்ணுக்கோ.
அதுக்கு மேலே என்ன போய் அவங்க போய் என்னத்தையா நான் ஒழுக்கக்கடை நம்ம போய் பார்க்க போகிறோம். தாயார் இந்த பொண்ணுக்கு 50 வயசுக்கு மேலே ஆகி போயிடுச்சு. நான் சொல்கிறேன், எந்த வயசுலேயும் எந்த நேரத்துலையும் பாதிப்பு என்று வந்தால் பாதிப்பு பாதிப்பு தான். பொதுவாக அதிகமாக பாதிப்பு எப்போ படுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு 30 வயசுக்கு கீழே வரும்போது, அதாவது 15 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இந்த மாதிரி வந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக பாதிக்கப்பட்டுறாங்க. அவங்க வாழ்க்கையிலேருந்து முன்னேற முடியல. ஒரு 50 வயசு 55 வயசுக்கு மேலே இந்த மாதிரி வரும்பொழுது அவங்க குடும்பம் கல்யாணம் ஆகி அவங்க பிள்ளை வீட்டில் ஓரளவுக்கு செட்டில் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம விதி அப்படித்தான் சொல்லணும். அதுக்கு மேலே ஒருத்தருக்கு அந்த மாதிரி நான்காம் பாவம் பாதிக்கப்பட்டு அதோட தசாபத்திகள் வருது. இப்போ செவ்வாய் ஒரு 7 வருஷம் ஏதாவது நோய் பாடலை வரும் அந்த வயசுக்கு தகுந்தாற் போல். இல்லை தாயார் இந்த மாதிரி இருக்கும், அனுபவிச்சு தான் ஆகணும். கர்மா வினைகளை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி தான் வந்து ஜாதகம் ஜோதிடத்தில் எழுதப்பட்டு உள்ளது. இதை விட்டுட்டு நான் பிற ஜோதிடரை வந்து நான் இங்கே குறையாக சொல்கிறதுக்கு இல்லை. சில பேர் வந்து நம்மள்ட்ட வாடிக்கையாளர்கள் கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வரும்பொழுது, நாங்கள் போய் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இடத்துல பார்த்தங்க ஐயா, அவங்க இப்படி சொல்கிறாங்க, எனக்கு தூக்கமே இல்லை. இதை விட பெரிய கொடுமை, கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்த்துட்டு இன்னொரு லக்கம் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு தூக்கிட்டு வந்தாங்க. இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் கல்யாணம்னா புருஷக்காரன் செத்து போயிடுவான்னு ஒரு சோசியக்காரர் சொல்லிட்டுருக்காரு. ஐயோ பெரிய கொடுமைங்கய்யா, சத்தியம். அதாவது உண்மையத்தான் சொல்லணும். இப்படிலாம் வர்றாங்க சொல்லும்போது நமக்கு அப்படியே ஒட்டப்பை படபடங்குது. இந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்துன்னு இதை என்ன செத்து போயிடறானப்ப அவன் ஆயிலுக்குக்காரன் 8ஆம் இடத்துக்கு அதிபதி என்னன்னா சனி என்ன ஆகிட்டு அவன் ஜாதகம் என்னாச்சு? ஆகனால நம்மளோட கருத்து குற்றாம்போக்கில் நம்ம பதில் சொல்ல மாட்டோம். என்கிட்டலாம் குறைஞ்சது ஒரு ஜாதகம் பார்க்கணும்னா அவங்க திருப்தி படுற அளவுக்கு எல்லா பாவத்தை அலசி பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவங்க காசு கொடுக்குறாங்க, டயத்தை வேஸ்ட்டு பண்ணிவிட்டு அவங்களுடைய வேலையை கெடுத்துட்டு நம்மள்ட்ட வந்து உட்காடுறாங்க. அவங்களுக்கு என்ன சந்தேகம் கேட்குறாங்களோ அதை அலசி ஆராய்ந்து பொறுமையாக தான் பதில் சொல்லுவேன். எடுத்த உடனே டவக்குன்னு இப்படி பார்த்த உடனே அது இருக்குது இது இருக்குது இது கெட்டு போச்சு அது கெட்டு போச்சு, வெறும் கெட்டதாக சொல்லி அவங்க மனசை போட்டு புண்படுத்துறதுக்கு நாம் யார்? சரிங்களா? நான் நிறையா பேசினேன், அதை பற்றி பேசினா டைங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுவோம். அதேமாரி உங்கள் சந்தேகத்துக்கெலாம் நான் பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மிக விரைவாக எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதாவது நான் கற்றது கைமண்ணளவாக இருந்தாலும் என்னோட நான் கற்ற வித்தைகள் எந்த வித்தைகளாக இருந்தாலும் சரி, நான் இதுக்கு முன்னாடி நிறையா வித்தைகள்லாம் அதை நான் அப்புறமா பேசலாம், வேறு தொழிலெல்லாம் இருந்திருக்கேன். அப்பையும் நான் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். எனக்கு இதை குறைஞ்சது ஒரு 10 பேருக்குனாலும் இந்த அடிப்படை ஜோதிடத்திலேருந்து சொல்லிக் கொடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அது மிக விரைவாக அது நிறைவேறும். போர்டெல்லாம் வச்சு அது அடிப்படையிலேருந்து வருவோம். சரிங்களா? விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் படிக்கலாம். நான் கண்டிப்பாக அதை நான் சொல்லி தருவேன்.
விட மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு கலையும் எந்த ஒரு தொழிலும் மனிதனாக பிறந்தால் அவருடைய போய்விடக்கூடாது. நாம் கற்றது, நாம் தெரிஞ்சுக்கிட்டது ஒருவருக்கு நாள் கற்றுக் கொடுத்தால்தான் இந்த ஆத்மா சாந்தி அடையும். அது எல்லாருக்கும், எனக்குன்னு நான் சொல்லலை, நீங்களே இருக்கீங்க, இப்போ வீடியோ பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு தொழில் கற்றுக்கிட்டீங்க, வீட்டில் ஒரு சாம்பார் நல்ல முறைக்கு வைக்கிறீங்க, இன்னும் கூட சொல்லலாம், அது சாம்பார்னா பெரிய ரொம்ப ஏதோ ஒரு தெரிஞ்ச வேலையை இப்படி அப்படின்னு ஒரு கலையை நீங்கள் தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அதில் இருக்க நிம்மதியை வேறு தாங்க. சரிங்களா? அப்படியே பேசிட்டே போனால் நம்ம நேரம் ஆகும். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் நல்ல வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி.